Mann Pesum Sarithiram.
பெருமுகை பகுதியை கண்டுபிடிக்க உதவிய பாறை கல்வெட்டு.
இப்பெருமுகையில் பிள்ளையார். பெருமுகைனா எதுவாக இருக்கும்? ஒரு யூகத்தில் தான் வந்து இந்த பகுதியை சொல்லுதே தவிர சரியாக உறுதியாக வந்து இந்த பகுதியை தான் வந்து பெருமுகைன்றது குறிப்பிடுதுன்னு சொல்லி அவங்க யாருமே சொல்லலை. முதன்முறையாக இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இப்பெருமுகைன்ற வார்த்தையே வருது.
காட்டுக்குள் வணங்கப்படும் 13ஆம் நூற்றாண்டு பைரவர் கோவில்.
13ஆம் நூற்றாண்டில் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இது மேடை மாதிரி கட்டியிருப்பாங்க. ரெண்டு பக்கமும் மேடை மாதிரி கட்டி நடுவில் வழி மாதிரி வச்சு கட்டியிருக்கிறாங்க. உள்ளே வந்து கருவறைன்றது இயற்கையான ஒரு குகையாக இருக்குது. அதுதான் கருவறையாக பயன்படுத்தியிருக்கிறாங்க.
பாறையில் வரையப்பட்ட குரங்கு ஓவியம். தட்டக்கல் மலைப்பகுதியில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்று அடையாளங்கள்.
Mann Pesum Sarithiram.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே அமைந்திருக்கும் தட்டக்கல் மலைப்பகுதியில் கிடைத்திருக்கும் வரலாற்று பதிவுகள் பல புதிய செய்திகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றன. பெருமுகை என்று அழைக்கப்பட்ட பகுதி இந்த மலைப்பகுதிதான் என்பதற்கு ஆதாரமான கல்வெட்டு கண்டறியப்பட்டிருக்கிறது. வேடர் தட்டக்கல் என்று அழைக்கப்படும் அந்த பகுதியில் பயணித்தோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பெண்ணேஸ்வரம் மடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய தட்டக்கல் அப்படிங்கிற பகுதியில் நம்ம இருக்கோம். இங்கே எனக்கு பின்னாடி தெரியக்கூடிய இந்த மலை வந்து தட்டக்கல் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலை உச்சியில் வந்து ஒரு கோட்டை கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த மலை அடிவாரத்தில் வந்து பைரவசாமி கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இந்த பகுதி மக்களால் வழிபடப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலுக்கு போகிற வழியில் ஒரு கல்வெட்டும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சவர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தினுடைய காப்பாட்சியரும் வரலாற்று ஆய்வாளருமான திரு கோவிந்தராஜ் அவர்கள். அவர் வந்து நம்ம கூட இப்போ இருக்கார். இந்த கல்வெட்டு பற்றியும் இந்த பகுதியில் வேறு என்னென்ன வரலாற்று அடையாளங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நமக்கு விளக்கமாக சொல்ல போகிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த பகுதியை பற்றி சொல்லுங்கள். இந்த மலையில் இருக்கக்கூடிய கோட்டை இதெல்லாம் எந்த காலகட்டம், இந்த பகுதியுடைய வரலாறு குறிப்பாக உங்களுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் எந்த காலகட்டத்திலிருந்து துவங்குது?
இந்த தட்டக்கல்லை பொறுத்தளவில் வரலாற்று காலத்துக்கு வரக்கூடிய காலம் பார்த்திங்கன்னா ஒரு 7-8ஆம் நூற்றாண்டு. இந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் பேர் வந்து வேலம்பட்டி. வேலம்பட்டியில் செல்லியம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலிருந்து ஒரு 5 நடுகற்களை, அதாவது 7-8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த 5 நடுகற்களை வந்து தர்மபுரி அகழ்வைப்பகத்தில் கொண்டு போய் வச்சுருக்கிறாங்க. மராட்டியர் காலத்தில் இந்த கோட்டையை கட்டினதுக்கான சான்று இருக்குது. ஏன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு ராமர் சிலை ஒன்று ஒரு சின்ன கல்லில் இருந்து அது தற்போது உடைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16-17ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த கோட்டையும் அந்த 17ஆம் நூற்றாண்டில் தான் கட்டியிருக்கிறாங்க. நாங்கள் இந்த மலைப்பகுதியில் வந்து கள ஆய்வு மேற்கொண்டோம். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு வந்து இந்த ஊரை சேர்ந்த திரு கோவிந்தசாமி அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து ஒரு கல்வெட்டு இருக்குது வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தார். அந்த கல்வெட்டை பார்த்தோம். அந்த கல்வெட்டில் வந்து பைரவர் சாமியே சிலையை செஞ்சு கொடுத்ததுக்கான கல்வெட்டு அது. அந்த கல்வெட்டும் அதனுடைய காலமும் அந்த இப்போ மக்கள்லாம் வழிபட்டு வர்றாங்களே பைரவர் சாமி கோவில், அந்த மூலவர் அந்த சிலையும் வந்து ஒரே காலகட்டத்தை சேர்ந்ததுன்றதை நாங்கள் உறுதிப்படுத்தணும்.
சார், அந்த கல்வெட்டு அந்த இதெல்லாம் போய் தொடர்ந்து பார்க்கலாமா?
பார்க்கலாம், நாம் போய் பார்க்கலாம்.
மாமரங்கள் சூழ்ந்த தோட்டப் பகுதியை கடந்து சென்றோம். சிறிய குன்றின் மீது ஏறி நடந்தோம். ஒரு பகுதியிலிருந்து பார்த்தபோது பெருமுகை என்பதற்கு ஆதாரமான மொட்டு போன்ற பெரும் பாறை தெளிவாக காண கிடைத்தது.
இப்போ அந்த சைடில் பார்க்குறீங்களா பெரிய பாறை, அது மொட்டு.
ஒரு மொட்டு மாதிரி இருக்கு.
அந்த மொட்டுன்றதான் முகைன்ற சொல்.
ஆ
பெருமுகைன்னா பெருமொட்டு. அதனால் இந்த பாறையை வச்சு தான் இந்த ஏரியாவுக்கு பெருமுகைன்ற பேர் வந்திருக்கு.
ஆ
அதை அந்த விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துகிற கல்வெட்டு பக்கத்திலே இருக்குது.
ஆ
ஏற்கனவே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம தமிழ்நாடு தொல்லியல் அரசு வந்து ஒரு 5 கல்வெட்டுக்களை வேலம்பட்டியிலேருந்து கொண்டு போய் இப்போ தருமபுரி அருங்காட்சியகத்தில் வச்சுருக்கிறாங்க. அந்த கல்வெட்டில் ஒரு 3 இடத்துல வந்து பெருமுகை பெருமுகைன்னே வருது. அது பெருமுகைன்னா எதுவாக இருக்கும், ஒரு யூகத்தில் தான் வந்து இந்த பகுதியை சொல்லுதே தவிர சரியாக உறுதியாக வந்து இந்த பகுதியை தான் வந்து பெருமுகைன்றது குறிப்பிடுதுன்னு சொல்லி அவங்க யாருமே சொல்லலை. முதன்முறையாக இந்த கல்வெட்டை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் வந்து இந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இப்பெருமுகைன்ற வார்த்தையே வருது. இந்த பெருமுகை அப்படின்றதே வருது. இங்கே தான் அந்த மற்ற செய்திகள்லாம் அந்த கல்வெட்டு பார்க்கும்போது பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இதற்கு அருகில்தான் திரு கோவிந்தராஜ் உள்ளிட்ட வரலாற்று ஆய்வுக் குழுவினரால் கண்டறியப்பட்ட கல்வெட்டு பாறையில் பதிவாகி இருக்கிறது. கல்வெட்டு எழுத்துக்களை தெளிவாக படிப்பதற்கு ஏதுவாக வெண்ணிற மாவு பூசப்பட்டது. ஒரு கட்டத்தில் எழுத்துக்கள் தெளிவாகத் தெரிந்தன. கல்வெட்டில் இடதுபுறத்தில் பசுவும் கன்றும் இருப்பது போல ஒரு கோட்டுருவம் வெட்டப்பட்டிருந்தது. இந்த எழுத்துக்கள் கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த செய்தியைச் சொல்வதாக குறிப்பிட்ட திரு கோவிந்தராஜ் அவர்கள் அந்த கல்வெட்டு வாசகங்களை படித்தும் காட்டினார்.
இப்பெருமுகையில் பிள்ளையார் பைரவர் தேவரையும் அருளிவித்து சுனையுங்கண்டு உதப்பி குட்டையான ஏரியும் இப்பிள்ளையார்க்கு திருப்படி மாற்றுக்கு விட்டேன் மான்வேலி பல்லவரையன் ஆன மலையன் சேத தன்மத்தை விளக்குவார் கெங்கை இடை குமரி இடை காரால் அல்லது குரால் பசு கொன்றான் பாவங் கொள்வான் பாவங் கொள்வான். இது ஒரு கல்வெட்டு. இது பக்கத்தில் இன்னொரு கல்வெட்டு இருக்குது. புளியங்குட்டையில் பெரிய செரு உள்பட 4 கழனி முக்கண்டக விதை விட்டேன் மான்வேலி பல்லவரையன் மலையனேன்.
பைரவர் கற்சிலையை இந்த பெருமுகை பகுதியில் செய்து எழுந்தருளித்து சுனை ஒன்றையும் செப்பனிட்டு இறைவனுக்கு படைக்கும் அரிசி முதலிய பொருட்களுக்காக உதப்பிக்கொட்டை என்னும் ஏரியை மான்வேலி என்னும் ஊரைச் சேர்ந்த பல்லவராயனான மலையன் என்பவர் தானமளித்த செய்தியை இந்த கல்வெட்டு தெரிவிப்பதாக விளக்கம் அளிக்கப்பட்டது.
மாடும் கன்றும் கூட வடிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கல்வெட்டில் வந்து என்ன செய்தி சொல்லப்படுது சார்?
சோழருடைய செல்வாக்கு முழுசாக வீழ்ச்சி அடைஞ்சிருது. அந்த கோப்பெருஞ்சங்கன் கூட இவரை அரெஸ்ட் பண்ணியெல்லாம் போய் வைக்கிற நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது பாருங்கள். அந்த காலகட்டத்தில் ஆமாம், 13ஆம் நூற்றாண்டு அளவில், அதாவது மூன்றாம் ராஜராஜன், அதுக்கப்புறம் ராஜேந்திரன், அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய ட்ரேஸே இல்லாத அளவுக்கு போயிடுது.
13ஆம் நூற்றாண்டு சொல்லலாமா?
அது மாதிரி கடைசி 3-4 மன்னர்கள் இருக்காங்க பாருங்கள். அதுதான் வந்து சோழருடைய வீழ்ச்சி காலம்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு குறுநில தலைவர்கள் எல்லாமே மேலே வர ஆரம்பிக்கிறாங்க. சொந்தமாக அந்தந்த பகுதியை ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்கவே பல நூற்றுக்கணக்கான குறுநில மன்ன பரம்பரையினர் வந்து வர்றாங்க. அதில் ஒருத்தன் தான் வந்து இந்த மலையமான். மலையமான் ஏற்கனவே இருக்கிறவன் தான். அவன் சோழர் காலத்தில் சின்ன சின்ன ஒரு இதாக இருந்திருப்பான். அவன் முடிஞ்ச உடனே அவனே தனியாக அந்த பகுதியை ஆட்சி பண்ணுவான். அது மாதிரி ஒரு பல்லவரையன் தான் வந்து இந்த தானத்தை கொடுத்துருக்கிறான், இந்த சுனையையும் வெட்டியிருக்கிறான். அவனுடைய சின்னம், ஒவ்வொரு பரம்பரைக்கும் ஒரு சின்னம் இருக்குது பாருங்கள். அது மாதிரி சின்னம் தான் வந்து இந்த பசுவும் கன்றுன்ற ஒரு சின்னம். இந்த கல்வெட்டில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு இங்கிருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி ஒரு கோயில் இருக்குது, இன்னும் அந்த வழிபாட்டில் இருக்குது. அந்த கோயிலினுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய சிலை வந்து பைரவர். அந்த பைரவர் சிலையை செஞ்சு அது பூஜைக்காக சில தானங்களை விட்டுருக்காரு. கூடவே வந்து இந்த ஜொனை இருக்குது பாருங்கள், இந்த ஜொனையும் அவர் செப்பனிட்டு இருக்கிறாரு. ஆழம் கம்மியாக இருந்திருக்கும், அதை வந்து கூடுதலாக வெட்டி நீர் தேவைக்காக இதையும் செஞ்சுருக்கிறாரு. இதை இந்த இதில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதில் வந்து அந்த தலைவனுடைய பேர் வந்து மான்வேலி பல்லவரையனான மலையன் அப்படிங்கிறது. மலையன்றது அந்த குறுநில தலைவருடைய பட்ட பேர் மாதிரி. பல்லவரையன்றது வீரனுக்காக, அவன் வீர செயலுக்காக கொடுத்த இது. அவனுடைய ஊர் வந்து மான்வேலி. மான்வேலின்றது திருப்பத்தூர் பக்கத்தில் போகிற வழியில் மானவல்லின்ற ஒரு ஊர் இருக்குது. இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த மானவல்லியாக கூட இருக்கலாம் அந்த மான்வேலிங்கிறது. இப்போ திருநெல்வேலி நெய்வேலி மாதிரி மான்வேலியாக அந்த காலத்தில் 13ஆம் நூற்றாண்டுல இருந்திருக்கு. அந்த பகுதியை சேர்ந்த அந்த தலைவன் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பைரவர் சிலையை செஞ்சு கொடுத்து அதுக்கு வழிபாட்டுக்குரிய நிலங்களையும் கொடுத்த செய்தி இதில் 2 கல்வெட்டாக கொடுத்துருக்கான். முதல்ல வந்து அந்த சிலையை செஞ்சு கொடுத்து அதுக்கு ஒரு சின்ன ஒரு தானத்தை கொடுத்துருக்கான். திரும்பவும் அதே கோயிலுக்கு ஒரு ஏரியையும் வெட்டி பக்கத்தில் இருக்கிற நிலத்தையும் கொடுத்துருக்குறான். ஆகவே அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக அந்த பகுதி இருந்ததுன்றதுக்கு ஒரு சான்றாக இருக்குது.
அந்த ஏரி எங்குன்னு ஏதாவது அடையாளப்படுத்த முடியுதா?
சொல்லலாம். இதுக்கு நேராக கீழவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி மாதிரி இருக்குது, ஏரி இருக்குது.
ஆ ஆ
அதாவது தண்ணி சேர்ந்து, அதாவது இந்த மலையில் வரக்கூடிய தண்ணியெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஏரி மாதிரி உருவாக்கியிருக்கு. அதை வந்து கொஞ்சம் கரை மாதிரி எல்லாம் கட்டியிருக்கிறான். அதுக்கு பேர் வந்து உதப்பி குட்டைன்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க.
ஓ ஆ
உதப்பின்னா, உதப்பின்ற சொல்லியே தமிழ் சொல் ரொம்ப அழகான பேர். உதப்பின்னா பேசும்பொழுது சில பேருக்கு வாயில் எச்சியெல்லாம் தெரிக்கும் பாருங்கள், குளறு பேசுவாங்க, அது பேர் உதப்பின்னு பேர்.
ம் ம் ம்
அது மாதிரி தண்ணி வந்து தானாக வெளியில் வர்றப்ப ஒரு சவுண்டு வரும், கொத கொத கொதன்னு சவுண்டு வருது பாருங்கள். அந்த நீரூற்று நிரம்பிய ஒரு ஏரியா இருந்திருக்கும் பொழுது, அதனால தான் அது பேர் உதப்பிக்குட்டை அப்படிங்கிற பேரை வச்சுருக்கிறாங்க. அந்த பேரும் இந்த கல்வெட்டில் வருது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே இருக்கும் வேடர் தட்டக்கல் பகுதியில் பெருமுகை என்று இப்பகுதி அழைக்கப்பட்டதற்கு ஆதாரமான கல்வெட்டு காணப்படுகிறது. கிபி 13ஆம் நூற்றாண்டில் வெட்டப்பட்ட இந்த கல்வெட்டில் பைரவர் சிற்பம் ஒன்று பல்லவராயன் மலையன் என்பவனால் உருவாக்கித் தரப்பட்டது பற்றியும் பைரவருக்காக நீர்நிலை ஒன்றை உருவாக்கித் தந்தது பற்றியும் அறிய கிடைக்கும் நிலையில் அந்த பைரவர் சிலையை தேடிச் சென்றோம். தூரத்தில் பெரிய பாறை நின்று கொண்டிருப்பது போன்ற மலையின் உச்சிப்பகுதி ஆச்சரியப்படுத்தியது. இதுபோன்ற பாறை அமைப்புகள் பல இடங்களில் காண கிடைக்கின்றன. ஆனால் இதை பற்றி திரு கோவிந்தராஜ் அவர்கள் முன்வைத்த தகவல் வியக்க வைத்தது. மனிதர்கள் இதுபோன்ற பெரிய பாறையை தூக்கி வைத்தார்கள் என்று கூறியவர் அதற்கு ஆதாரமாக ஒரு பாறையையும் சுட்டிக்காட்டினார்.
மலை உச்சியில் வந்து ஒரு பாறை வந்து அப்படியே தனியாக நிற்கிற மாதிரியான ஒரு அமைப்பை பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஒரு பாறை வந்து தனியாக நிற்கிற மாதிரியான ஒரு தோட்டத்தில் பார்க்க முடியுது. இந்த பகுதி மக்கள் வந்து இது வந்து தூக்கி வச்சா பாறை அப்படிங்கிற பேரில் வந்து சொல்கிறாங்க. இது யாரோ தூக்கி வச்சாங்களா இல்லை தூக்கி வச்ச மாதிரி இருக்கிறதுனால அந்த பேர் வந்துச்சா?
ஆக்சுவலாக வந்து இது வந்து தூக்கி வச்சான் பாறைன்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இது இயற்கையான பாறை கிடையாது, தூக்கி வச்ச பாறை தான். இதுவும் வந்து 2000 வருடங்களுக்கு முற்பட்ட கல் திட்டைகள்னு சொல்லுவாங்க, இறந்தவர்களுக்கான நினைவு சின்னங்கள். இப்போ வந்து மல்லசந்திரம் மாதிரியான இடங்களில் நூற்றுக்கணக்கான கல் திட்டைகள் நல்ல அழகான பெட்டி மாதிரியான அமைப்பில் எல்லாம் பார்த்துருக்குறோம். அதனுடைய முன்னோடியாக அதுக்கு முன்னாடி இருந்த காலத்தை வந்து நம்ம புதிய கற்காலம்னு சொல்கிறோம். அந்த காலத்திலேயே வந்து மக்கள் இறந்தவங்களை நினைவுபடுத்துறதுக்காக ஏதோ ஒரு வழியை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த வழி தான் இந்த தூக்கி வச்சாம்பாறை. அந்த தூக்கி வச்சாங்கல்லில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் இறந்தவனுடைய உருவத்தை ஓவியமாக கூட வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. இப்போ செங்காவி ஓவியங்கிறது தான் புதிய கற்காலத்தினுடைய அடையாளமாக நம்ம பார்க்குறோம். அது மாதிரி செங்காவி ஓவியத்தை நாங்கள் ஐகுந்தன்ற ஒரு பாறையில் பார்த்தோம். ஒரு தூக்கி வச்சாங்கல்லுக்கு பக்கத்தில் ஒரு மனிதனுடைய சிவப்பு காவி ஓவியத்தை நாங்கள் பார்த்தோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிவப்பு காவி ஓவியம் வந்து புதிய கற்காலத்தை சேர்ந்தது. இங்கே தூக்கி வச்சாம்பாறையும் இருக்குது. ஆகவே அந்த புதிய கற்காலத்திலே வந்து இந்த ட்ரெடிஷன் வந்து தோன்ற ஆரம்பிச்சிருச்சுன்றதுக்கான மிக சிறந்த சான்று. இந்த கல்லை நீங்கள் க்ளோஸாக பார்த்தீங்கன்னா அதனுடைய பின்பக்கம் வந்து இயற்கையான பாறையின் மேலே இருக்குது. அதனுடைய முன்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு கல், இந்த பக்கம் ஒரு கல்லை வந்து தூக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆகவே அதே மாதிரி அதனுடைய முன்பக்கத்தில் வந்து ஒயிட் கலரில் தெரியுது பாருங்கள், அதில் வந்து பெரும்பாலும் ஓவியம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க இறந்தவங்களுடைய நினைவாக.
ஓ
இது வந்து ஒரு வழி மாதிரியான பகுதியில் இருக்கிறதுனால இதுவும் ஒரு ப்ராமினென்ட்டானது. ஆகவே முக்கியமான ஒரு இடமா இருக்கணும், அங்கே ஓவியம் வரைகிறதுக்கான ஒரு குழிவு இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த கல்லை தூக்கி வச்சுருக்கணும்.
ம்.
இதுதான் வந்து இறந்தவர்களை நினைவுபடுத்துறதுக்காக அவங்க செஞ்ச பெருங்கற்காலத்தினுடைய தொடக்க காலம்னு சொல்லி நாம் சொல்கிறோம்.
தொடர்ந்து அந்த மலைப்பகுதியில் பயணித்தோம்.
இந்த அம்புக்குறி வந்து கோயிலுக்கு வழிகாட்டுதா?
ஆமாங்க சார். இந்த கோயில் வந்து கோயிலுக்கு போகிற வழியை அங்கங்கே எங்கெங்கெல்லாம் வழி பிரியுதோ அங்கெல்லாம் ஒரு கோயில் இது போட்டுருக்காங்க. இங்கேயும் இருக்குது பாருங்கள், மஞ்சள் நிறத்தில் போட்டிருக்காங்க, அங்கே சிவப்புல போட்டிருக்காங்க.
இங்கே மஞ்சள் நிறத்தில் போட்டிருக்காங்க.
மரங்கள் சூழ்ந்த காட்டுப் பகுதியில் அழகிய கற்கோவில் காண கிடைக்கிறது. இரண்டு பக்கங்களிலும் கற்களை அடுக்கி வைத்து நடுவில் பாதை உருவாக்கப்பட்டு இருந்தது.
இந்த கோயில் அமைப்புமே 13ஆம் நூற்றாண்டு.
ஆமாம் சார், ஆமாம் சார். 13ஆம் நூற்றாண்டில் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இது மேடை மாதிரி கட்டியிருப்பாங்க. ரெண்டு பக்கமும் மேடை மாதிரி கட்டி நடுவில் வழி மாதிரி வச்சு கட்டியிருக்கிறாங்க. உள்ளே வந்து கருவறைன்றது இயற்கையான ஒரு குகையாக இருக்குது. அதுதான் கருவறையாக பயன்படுத்தியிருக்கிறாங்க.
நம்ம வந்து கட்டடியெல்லாம் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
ஆமாம்
ஆனால் இது ரொம்ப வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. அப்படியே நடைபாதை போகிற மாதிரி கல் அடுக்கி வச்சுருக்காங்க.
ஆமாம், இங்கே ஆமாம் ஆமாம் ஆமாம், அடுக்கி வச்ச இதுதான்
அது வந்து ஒரு இயற்கையான பாறையிலேயே கருவறை மாதிரி பண்ணியிருக்காங்க.
கருவறை மாதிரி பண்ணியிருக்கிறாங்க சார்.
இப்போ இந்த தூண் கீழே வந்து நீங்கள் திரிசூலம் வடிச்சிருக்காங்க, அது எது அடையாளம் சார்?
ஆமாம், திரிசூலங்கிறது sivan உடைய அடையாளம் சார்.
இது
sivan கோயில் முன்னால் வந்து ஒரு விளக்கு தூண் இருந்துச்சுன்னா அதில் வந்து இதை அமைச்சிருப்பாங்க, அதாவது திரிசூலத்தை செஞ்சுருப்பாங்க. அதே பெருமாள் கோயிலாக இருந்தாங்கன்னா சங்கோ சக்கரமோ அல்லது அனுமாரோ கருடனையோ அதனுடைய இதில் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நந்தி கூட இருக்கலாம். sivan உடைய அடையாளங்கள் என்னவோ அதை அந்த விளக்கு தூணில் அமைக்கிறது வழக்கம்.
இந்த தூண் வந்து 13ஆம் நூற்றாண்டு தான்.
இதுவும் 13ஆம் நூற்றாண்டு தான் சார், அதே காலகட்டத்தை சேர்ந்த.
அந்த பாதையில் நடந்து சென்றபோது இயற்கையாக உருவாகியிருந்த பாறை குகையை கருவறையாக பயன்படுத்தி அந்த கருவறைக்குள் பைரவர் சிற்பம் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிந்தது. கருவறைக்குள் இருக்கும் பைரவர் சிற்பம்தான் கிபி 13ஆம் நூற்றாண்டு பாறை கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் சிற்பம் என்று தெரிவித்த காப்பாட்சியர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் அந்த சிற்பத்தின் கலை பாணியையும் ஆபரணங்கள் உள்ளிட்ட சிறப்புகளையும் விளக்கினார்கள்.
அப்போ இதுக்கு தான் வந்து நம்ம ஆரம்பத்தில் பார்த்த அந்த கல்வெட்டு செய்தியெல்லாம் சொல்லுதா? இந்த சிற்பத்தை பற்றி சொல்லுங்கள்.
ம்
இதுவும் அதே காலகட்டம் தானே?
ஆமாம் சார், ஆமாம் சார். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்பெருமுகையில் பிள்ளையார்ன்றது இந்த இறைவனை சொல்கிறாரு. பைரவ தேவரை எழுந்தருளுவித்துன்னா அதை பிரதிஷ்டை செய்துன்னு சொல்லிட்டு பொருள். இந்த சிலையை செஞ்சு இங்கே வச்சதை தான் அந்த கல்வெட்டில் அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் தொலைவில் இருக்குது கல்வெட்டு இருக்கிற இடம். ஏன் அந்த இடத்துல போய் வெட்டி வச்சான்னா அந்த இடத்துல ஜொனையை வெட்டியிருக்கிறான். அதுக்கு தேவையான தண்ணீரை அங்கேருந்து தான் கொண்டு வந்து இங்கே அபிஷேகம் பண்ணணும். ஆகவே அந்த இடத்துல கல்வெட்டை செஞ்சு வச்சுட்டு சிலையை வந்து இங்கே வச்சுருக்கிறான். இது வந்து இயற்கையான ஒரு குகையாக இருக்கிறதுனால இதை கோயிலாகவும் மாற்றி இதை வச்சுருக்கிறாங்க.
கல்வெட்டை வச்சு இது வந்து 13ஆம் நூற்றாண்டு சிலைன்னு சொல்கிறீங்களா?
ம்
இல்லை அமைப்பு இதில் வந்து 13ஆம் நூற்றாண்டு எடுத்துக்கிறதுக்கு ஏதாவது அடையாளங்கள் இருக்கா?
சார், இதில் முக்கியமாக நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் இந்த சிலையை வந்து 13ஆம் நூற்றாண்டுன்னு சொன்னது அந்த கல்வெட்டை பார்க்காமையே நாங்கள் சொல்லிட்டேன். அதுக்குரிய இலக்கணங்கள் முழுக்க அப்படியே அந்த சிலையில் இருக்குது. அந்த உடல் அமைப்பு, அது மேலே இருக்கக்கூடிய ஆபரணங்கள், கை, அந்த ஆயுதங்களை பிடிச்சிருக்கிற அமைப்பு, பின்னால் இருக்கிற நாய், இது எல்லாமே அதே மாதிரி தலையில் இருக்கக்கூடிய சுடர் முடி, இது எல்லாமே 13ஆம் நூற்றாண்டினுடைய சிற்பக்கலை அமைதி. ஒவ்வொரு 100 வருஷத்துக்கும் ஒரு ஒரு மாதிரியான சிற்பம் இருக்கும். இது மாதிரி இதை பார்த்த உடனே எல்லாருமே சொல்லிடுவாங்க 13ஆம் நூற்றாண்டு சிற்பம்னு சொல்லிட்டு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டணம் அருகே உள்ள வேடர் தட்டக்கல் பகுதியில் கிபி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பைரவர் சிலைதான் தற்போது காட்டுப்பகுதிக்குள் பொதுமக்களால் வணங்கப்பட்டு வரும் பைரவர் சாமி என்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த பகுதியில் சில பானை ஓடுகளும் செங்கற்களும் காணப்படுகின்றன. இவையும் 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவையாகவே குறிப்பிடப்படுகின்றன.
இங்கே நிறைய வந்து பானை ஓடுகள் வந்து கீழே கிடைக்குது.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த செங்கல் வந்து இருக்குது சார். இந்த மாதிரியான செங்கல் வந்து அங்கங்கே பார்க்க முடியுது. இந்த செங்கல் பானை ஓடுகள்லாம் வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது?
இதுவும் அதே மாதிரி தான் சார். நீங்கள் சொன்ன அந்த காலகட்டத்துக்கு இணையான 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அல்லது பிற்கால சோழர்கள்னு சொல்லுவோம், அந்த காலகட்டத்தை சேர்ந்த செங்கல் தான் இதுவும்.
ஆ
அதே மாதிரி இந்த பானை ஓடு கூட பார்த்திங்கனாலும் அதே காலகட்டத்தை சேர்ந்த 13ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தை சேர்ந்தது தான்.
ஆ
அதாவது ஒரு சான்று கிடைச்சதுன்னாவே அதை சுற்றி நிறைய சான்றுகள் வந்து கண்டிப்பாக ஒரு இடத்துல கிடைக்கும்.
இதற்கு முற்பட்ட கருப்பு சிவப்பு பானை ஓடுகளும் இங்கு கிடைக்கின்றன. அதாவது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மக்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இவற்றின் மூலம் அறிய முடிகிறது.
இது 2000 வருஷத்துக்கு முற்பட்ட சங்க காலத்து பானை ஓடுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கருப்பு சிவப்பு பானை ஓட்டுக்கு அடுத்தது ரசட் கோட்டட் வேர்னு சொல்லுவாங்க, அல்லது ஆந்திரா வேர்னு சொல்லுவாங்க. இந்த வேரை, அதாவது ஒரு சிவப்பு பானை ஓட்டு மேலே கருப்பு நிறத்தில் கோடுகள்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த ஓடும் இங்கே கிடச்சிருக்கு.
ம் ம்
அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பானை வகை வந்து என்ன ஒரு ஓடு கிடச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஏணி மாதிரி இருக்குது பாருங்கள். ரெண்டு கோடு நடுவில் இது இருக்கும். இது வந்து பாறை கீறல்னு சொல்லி, இது பானை ஓட்டில் கீறல், கிராஃபிட்டி மார்க்ஸ் என்று சொல்லுவோம்.
எழுத்து இல்லை.
எழுத்து இல்லை, எழுத்துக்கும் உட்பட்டது இது.
ஆ
எழுத்துக்கும் உட்பட்டது வந்து கிராஃபிட்டி மார்க்னு சொல்லுவோம். இது மாதிரி ஒரு ஏணி, இது வந்து நிறைய இடங்களில் கிடைக்கிற அகழ்வாராய்ச்சிலாம் பார்க்கலாம் நீங்கள். இங்கே பாருங்கள், இது ஒரு கோடு, இது ஒரு கோடு, நடுவில் இந்த இதெல்லாம் இருக்குது. இது மாதிரி கிராஃபிட்டி மார்க்ஸோட கூடிய பானை ஓடு, இது மாதிரி நிறைய இதெல்லாமே முழுக்க முழுக்க இது வந்து முழுக்க சிவப்பாக இருக்கக்கூடிய ரெட் வேர்னு சொல்லுவோம். இது கருப்பு சிவப்புக்கு அடுத்தது முழுவதும் சிவப்பாக இருக்கக்கூடிய பானை ஓடுகள். இது எல்லாமே வந்து சங்க காலத்தில் இந்த மக்கள் குடியிருந்தாங்கன்றதுக்கான சான்றுகள் இது முழுக்கவே.
இந்த நிலையில்தான் பைரவசாமி கோவில் அருகே உள்ள ஒரு பாறையில் ஓவியம் ஒன்று வரையப்பட்டிருக்கிறது. அது ஒரு குரங்கு ஓவியம். வெண்மை நிறத்தில் இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கும் பாறையின் கீழ்ப்பகுதியில் உள்ள பாறையில் 2 குழிகள் வெட்டப்பட்டிருக்கின்றன. இந்த குழிகள் பற்றியும் ஆச்சரியமான தகவல்களை கூறுகிறார் கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு கோவிந்தராஜ் அவர்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தளவில் பாறை ஓவியம் இல்லாத மலையே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா மலையிலும் ஏதாவது ஒரு பாறை ஓவியம் இருக்கும்.
இப்போ எல்லா மலையிலும் மக்கள் வாழ்ந்துருக்காங்க.
எல்லா மலையிலுமே மக்களினுடைய வாழ்ந்ததுக்கான தடயங்கள் இருக்குது. தேடி பார்த்தோம்னா கிடைக்கும். இதுவரையிலும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பாறை ஓவியங்களை நாங்கள் வந்து ஆவணப்படுத்தியிருக்கிறோம்.
அதில் வந்து பல்வேறு வகையான விலங்குகள் இருக்குது. கீரிப்பிள்ளை இருக்குது, முள்ளம்பன்றி இருக்குது, கழுதை இருக்குது, தேள் இருக்குது, பாம்பு இருக்குது, புலி இருக்குது, காட்டுக்கோழி இருக்குது. இது மாதிரி பல்வேறு வகையான மனிதர்களை தவிர்த்து மனித என்னென்ன விலங்குகளை பார்க்குறோன்னா அதை வந்து பாறை ஓவியத்தில் வரைஞ்சி வைக்கிறான். அந்த வகையில் இந்த பாறை ஓவியங்களில் நீங்கள் பார்க்குற இந்த பாறை ஓவியங்களில் குரங்கு பாறை ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்கிறான். அதுக்கு அடுத்ததாக வந்து அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள், இந்த குழிகள் ரெண்டுமே வந்து இறந்தவர்களுடைய நினைவாக விளக்கு ஏற்றக்கூடிய ட்ரெடிஷனுடைய தொடக்கம் இது. இது இப்போ பல்வேறு 4-5 இடத்துல நாங்கள் பார்த்துருக்குறோம். பாறை ஓவியம் மேலே இருக்கும், கீழே வந்து இது மாதிரி குழி இருக்கும். அதே மாதிரி கல் திட்டை கூட இருக்கும் பாருங்கள், கல் திட்டைன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த கல் திட்டையில் கூட 2-3 இடங்களில் வந்து குழி தோண்டி வச்சு அதை பள்ளமாக கப் மார்க்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எல்லாமே கூட வந்து இறந்தவர்களை வருஷத்துக்கு ஒரு முறையோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் விளக்கு ஏற்றி வழிபடுறதுக்காக செஞ்ச குழிகள் பள்ளங்கள் அது. இது சரியாக 2000 வருஷத்துக்கு முற்பட்டது.
இன்னும் பல அடையாளங்கள் இந்த பகுதியிலும் அருகில் உள்ள இடங்களிலும் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் பிரிதொரு நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து பேசுவோம்.